எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய துணை எழுத்து அப்படிங்கிற கட்டுரை தொகுப்புக்கு நான் எழுதிய பதிவு தான் இந்த வீடியோ. எஸ். ராமகிருஷ்ணன் பற்றி இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது, இல்லை அவரோட எந்த புத்தகத்தையும் நீங்கள் படித்ததே இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு அவரோட ஒரு புத்தகத்தையாவது படிங்க. ஏன்னா எஸ். ராமகிருஷ்ணன் எழுதுறக்க டாபிக் வந்து நமக்கு பிடிக்காதது, இல்லை நமக்கு ஏற்கனவே அறிமுகம் இல்லாதது அப்படின்னாலும் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் படிக்கிறதுக்கு. அல்லது உங்களுக்கு படிக்க நேரம் இல்லை அப்படின்னா எஸ். ராமகிருஷ்ணன் அவரோட ஸ்பீச் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது யூடியூப்பில். அது ஏதாவது ஒரு ஸ்பீச்சாவது நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அவரோட ஸ்பீச்சுக்கு அடிமையாயிருவீங்க. அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக பேசக்கூடிய ஒரு பேச்சாளரும் கூட எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். நீங்கள் மொதல் தடவை என்னோடய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா, இது என்னுடைய Audio Blog. இங்கே நான் எழுதுகிற பதிவுகள், சிறுகதை, தொடர்கதை எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோ ஃபார்மேட்டில் கதைகள் கேட்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. துணை எழுத்து எஸ். ராமகிருஷ்ணனின் அனுபவ கட்டுரைகளின் தொகுப்பு. சந்தித்த மனிதர்கள், தனக்கு நேர்ந்த அனுபவங்கள் என அத்தனையையும் எழுத்தாக்கி இருக்கிறார். வாசிக்க வாசிக்க ஒவ்வொரு கட்டுரையும் விதவிதமான எண்ணங்களையும் மன ஓட்டத்தையும் ஏற்படுத்தியபடியே இருந்தன. மனக்குகை என்ற கட்டுரையில் தனது முதல் கதை வெளியாகியிருந்த சமயம் அவரது அண்ணன் கொஞ்சம் பணம் கொடுத்து புத்தகம் வாங்கி கொள்ளச் சொல்ல எஸ். ராமகிருஷ்ணன் தான் படித்திருந்த விழுப்புரம் அருகே சிறு கிராமத்தில் மலைக்குகையில் இருக்கும் ஓவியங்களை பார்ப்பதற்காக கிளம்பிவிடுகிறார். அங்கே வருவதற்கு துணையாக முன்பு ஒரு முறை இலக்கிய கூட்டத்தில் சந்தித்திருந்த நண்பர் ஒருவரின் வீட்டை கண்டுபிடித்து இரவில் போய் சேருகிறார். இரவு சாப்பாட்டை அங்கே சாப்பிடும்படி நண்பர் சொல்ல எஸ்ரா பயணம் ஏற்படுத்திய களைப்பில் நான்கு சப்பாத்திகளை கடந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது இதுக்கு மேலே மாவு தான் சலிக்கணும் என நண்பரின் மனைவி கூறிவிட்டு எழுந்து போகிறார். யார் இருந்தாலும் இப்படி சாப்பிட்றாரு என நண்பரோடு சண்டை போடும் மனைவியின் குரல் வீட்டுக்கு வெளியே அமர்ந்திருக்கும் எஸ்ராவின் காதுகளில் விழுந்து அவமானத்தால் கூனிக்குறுகியதாக எழுதியிருப்பார். இதைப் போலவே வேறொரு நண்பரோடு மைசூர் அருகே இருக்கும் கோவில் சிற்பங்களை பார்க்கச் சென்று வசமிருக்கும் பணம் முழுவதையும் செலவழித்துவிட்டு சாப்பிடுவதற்கும் தங்குவதற்கும் வழியில்லாமல் குளிரில் வெட்ட வெளியில் படுத்திருந்துவிட்டு மறுநாள் ஒரு ஆட்டோ ஓட்டுநரிடம் கடன் வாங்கி வீடு வந்து சேர்ந்ததாய் எழுதியிருந்தார். இரண்டையும் படிக்கும்போது ஏன் எழுத்தாளன் சிற்பங்களின் மீது இப்படி ஆவல் கொண்டிருக்க வேண்டும்? அப்படியே ஆர்வம் இருந்தாலும் ஏன் எவ்வித முன்னேற்பாடும் வழிச்செலவுக்கு பணமும் இல்லாமல் போய் கஷ்டப்பட வேண்டும்? ஒருவேளை எழுத்தாளன் என்பவன் இப்படித்தானா? எதிர்காலம் குறித்த எந்த திட்டமிடலும் இல்லாமல் கன நேரத்தில் தோன்றும் எண்ணங்களின்படி காற்றில் அலைக்கழிக்கப்படும் சருகினை போன்றவனா? அதுபோன்ற தருணங்களில் ஏற்படும் அனுபவங்கள்தான் அவனது எழுத்துக்கான விதைகளா? கேள்விகள் தோன்றிக்கொண்டே இருந்தன. இதோடு கவிஞர் பிரமிள் பற்றிய கட்டுரை, எழுத்தாளர்கள் என்பவர்களே கொஞ்சம் வினோதமானவர்கள்தான் போலும், அதனால்தான் இந்த மனித கூட்டத்தில் ஒன்ற முடியாமல் தனி உலகில் வசிக்கிறார்கள் என தோன்றியது.
ஒன்று இரண்டு என்றில்லை, ஒவ்வொரு கட்டுரையும் அத்தனை சுவாரஸ்யம். சிறு வயதில் ஒரு பொய் சொல்லி உடன் படிக்கும் மாணவனின் மிரட்டலுக்கு பயந்து பணம் கொடுப்பது, ரிஷிகேஷ் என்ற இடத்தில் மகனோடு வந்திருக்கும் தாய் மகனுக்கு இனியும் தொல்லை தர விரும்பாமல் கங்கையில் குதிப்பது, பக்தி பாடல்கள் எழுதும் கவிஞர் தன் பனிரெண்டு வயது மகளை சுற்றியிருக்கும் வீடுகளுக்கு அனுப்பி கடன் வாங்கிடச் செய்வது, மொட்டை மாடியில் வைத்திருக்கும் தொட்டிச் செடிக்கு தண்ணீர் வார்ப்பது பற்றி யோசிக்காமல் குடும்பத்தோடு வெளியூர் சென்றுவிட்டு திரும்பியதும் தண்ணீரின்றி வறண்டு பழுத்து போய் கிடக்கும் செடியைக் கண்டு வருந்துவது, அந்த தொட்டிச் செடியை மனிதர்களோடு ஒப்பிடும் அவரது மனைவி, ஜிம் கார்பெட் என்ற பிரிட்டிஷ் இந்தியாவின் நைனிடாலில் தங்கியிருந்த ஆங்கில எழுத்தாளரின் வசிப்பிடம் தேடிச் சென்று அவர் வேலை செய்த தபால் நிலையம் தேடுவதும், அவர் வேட்டையாடிய காட்டை சுற்றி பார்ப்பதும், அவரை தரிசித்த நைனிடாலின் புகழ்பெற்ற ஏரியின் கண்களுக்கு தன்னை தருவதும் என்று சொல்லிக்கொண்டே போகும் அளவிற்கு அத்தனை கட்டுரைகளும் அடடா ரகம். இவை அனைத்தையும் குறிப்பேதும் எடுக்காமல் நினைவிலிருந்தே எழுதுகிறேன். இது ஒன்றே போதுமென நினைக்கிறேன். துணை எழுத்து என்னை எப்படி கவர்ந்திருக்கிறது, எத்தனை ஆழமான பாதிப்பை என்னுள் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள. புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு தோன்றிய கேள்விகள்: ஒரு மனிதனுக்கு இத்தனை அனுபவங்களாக இருக்கும்? அல்லது நடந்த சம்பவங்களை அப்படியே சொல்லாமல் கொஞ்சம் சுவாரஸ்யம் கூட்டுவதற்காக புனைவினை கலந்திருக்கிறாரா? அல்லது ஒரு எழுத்தாளன் என்பதாலேயே நடந்த சம்பவங்களை வேறு கோணத்தில் உணர்ந்து வாழ்வின் சிக்கல் குறித்தும் வாழ்க்கை சொல்லித்தரும் படிப்பினை குறித்தும் பேசுகிறாரா? எஸ். ராமகிருஷ்ணனின் எழுத்து எப்போதும் பனித்துளியை கைகளில் ஏந்துவதைப் போன்றது. படித்து முடிக்கும் வரை நம்மை குளிர்ச்சியான மனநிலையிலேயே வைத்திருக்கக்கூடியவை. எத்தகைய மனநிலையில் படிக்கத் தொடங்கினாலும் ஊற்றப்படும் நீரை தன்னுள்ளே விரைந்து இழுத்துக்கொள்ளும் வறண்ட நிலத்தினைப் போல வாசகனை தன்னுள்ளே இழுத்துக்கொள்வதுதான் எஸ். ராமகிருஷ்ணனின் எழுத்து. ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு இதனை நான் சொல்லவில்லை என்பதை எஸ். ராமகிருஷ்ணனை வாசித்தால் நீங்களும் உணர்வீர்கள். கட்டுரை, சிறுகதை, புத்தக விமர்சனம் என எதுவாக இருந்தாலும் சுவாரஸ்யமாக இருப்பவை அவரது எழுத்து. அனுபவ கட்டுரை புத்தகங்கள் நான் அதிகம் வாசித்ததில்லை. அதில் அப்படி என்ன சுவாரஸ்யம் இருந்துவிடப் போகிறது என்ற எனது முன்முடிவே அதற்கு காரணம். ஆனால் இந்த புத்தகம் அனுபவ கட்டுரைகள் குறித்த எனது பார்வையை மாற்றியிருக்கிறது. ஒவ்வொருவரின் வாழ்க்கை அனுபவங்களும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்றுத்தர முயல்கிறது. கற்றுக்கொள்ள இந்த சிக்கலான வாழ்க்கையை மற்றவர்களின் அனுபவங்களின் வழியே புரிந்து கொள்ள நாம் தயாராக இருக்கிறோமா என்பதே நமக்கு முன்னிருக்கும் கேள்வி. நன்றி.